நம்ம பார்த்துட்டு முடிக்க போறோம். டைம் கொஞ்சம் தான் ஆகுது. இன்னும் ஒரு காரியத்தை பார்த்துட்டு நாம முடிக்க போறோம். அல்லேலூயா. கடைசியா ஏசப்பா உங்ககிட்ட கேள்வி கேட்கிற கேள்வி, ஆம், எரேமியா ரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். எரேமியா ரெண்டு ஆறு.
என்னை விட்டு தூரப்பட்டு மாயையை பின்பற்றி
ஆ. என்னை விட்டு தூரப்பட்டு மாயையை பின்பற்றி வீணராய் போகிறதற்கு
வீணராய் போகிறதற்கு என்னிடத்தில் என்ன அநியாயத்தை கண்டார்கள்?
என்னிடத்தில் என்ன அநியாயத்தை கண்டீர்கள் அப்படின்னு கேட்கிறார். அல்லேலூயா. இப்போ ஃபைனலா உங்கள்ட்ட ஒரு கேள்வி. இந்த கடைசியில வருஷத்தினுடைய கடைசி மாசத்துல வந்திருக்கும், டிசம்பர் மாசம், கிறிஸ்துமஸ் எல்லாம் கொண்டாட போறோம். அஞ்சு நாள் ஜெபம்லாம் பண்ண போறோம். ஒரு நல்ல நிகழ்ச்சியா நம்ம நல்ல சந்தோஷமா இருக்க போறோம். இப்ப நான் கேட்கிறாரு, அவர் ஃபைனலா ஒரு கேள்வி கேட்கிறாரு. ஆ, படி.
என்னை விட்டு தூரப்பட்டு
இங்க பாருங்க, என்னை விட்டு தூரப்பட்டு,
மாயையை பின்பற்றி
அடுத்தது என்னை விட்டுட்டு தூரப்பட்டு மாயையை பின்பற்றி. மாயைன்னா என்னன்னா இருக்கிற மாதிரி தெரியும், ஆனா அது ஏமாத்திரும். காணல் நீர், பெரிய ரோடெல்லாம் நல்லா அந்த ட்ரங்க் ரோடெல்லாம் இருக்குல்ல, அந்த ரிங் ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா தூரம் பார்த்தீங்கன்னா அப்படியே தண்ணியா கொல கொல கொலன்னு தண்ணியா குளம் மாதிரி கிடக்கும். அல்லேலூயா. பார்த்திருக்கீங்களா? எத்தனை பேர் பார்த்திருக்கீங்க அந்த மாதிரி? அங்க தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும். வேகமா போய் பார்த்தோம்னா அங்க தண்ணி இருக்காது. இன்னும் கொஞ்சம் தூரத்துல பார்த்தா அங்க தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும். ஏய், அங்க தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கவனிக்கிறீங்களா? இதே போல இந்த உலகத்துல நிறைய கிடைக்கிற மாதிரி இருக்கும் நிறைய விஷயம். நிறைய நண்பர்கள் நமக்கு தாளிக்கிற மாதிரி சாதிக்கிற மாதிரி இருப்பாங்க. உலகத்துல நிறைய என்னமோ கிடைக்கிற மாதிரி நம்ம அவரை விட்டு தூரப்பட்டு தூரப்பட்டு போய்கிட்டே இருப்போம். அப்படி தூரப்பட்டு மாயையை பின்பற்றி
வீணராய் போகிறதற்கு
வீணராய் போகிறதற்கு, அட நல்லா கூட போல, எப்படி போயிட்ட? வீணராய் போகிறதற்கு என்னிடத்தில் என்ன அநியாயத்தை கண்டீர்கள்?
என்னிடம் என்ன
அப்பா, என்கிட்ட இல்லாததா நீ ஏன் என்னை விட்டு தூரப்பட்டு போற? கடைசி கேள்வி, என்கிட்ட இல்லாததா? வர்ற போற, வர்ற போற, சபைக்கு வர போற, ஒன்னுலையும் நிலைக்க மாட்டேங்கிறிய. என்னை விட்டு தூரப்பட்டு மாயையை பின்பற்றி போகிறதற்கு வீணராய் போகிறதற்கு என்னிடத்துல என்ன அநியாயத்தை பார்த்தீங்கப்பா? நான் உங்களுக்கு என்ன நன்மையெல்லாம் செய்தேன்? உங்களை இன்னும் எவ்வளவு நன்மையினால நிரப்ப நான் காத்திருக்கேன். என்னை விட்டு போறீங்களே, என்னை விட்டு போறீங்களே. இந்த உலகம் உங்களை அழிக்க போதப்பா. நீ மாயையை பின்பற்றி போய்கிட்டே இருக்கப்பா. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது என் வாழ்க்கையில் நடந்த ஒரு வேடிக்கையான சம்பவத்தை சொல்லிடுறேன். எங்க தஞ்சை மாவட்டம் எல்லாம், நான் பிறந்தது தஞ்சை மாவட்டம், பட்டுக்கோட்டை வட்டம். இப்போ வயல்காடை பார்த்தோம்னா வயல்காடு ஏகத்துக்கும் மட்டமா இருக்கும், ஒரே சமமா தெரியும். வானம் போய் அப்படி இறங்குற மாதிரி இருக்கும். வானம் போய் என்ன செய்யும்? அப்படி இறங்குற மாதிரி இருக்கும். நான் ஒரு நாள் யோசிச்சேன், இந்த வானத்தை போய் எப்படியா தொட்டு பார்த்துட்டு வந்துடணும். வெள்ளையா இருக்கு, அழகா இருக்கு, நல்லா இறங்குது. அந்த இறங்குற இடம் வரைக்கும் நம்ம என்ன பண்ணிட்டு வந்துடணும், போய் தொட்டு பார்த்துட்டு வந்துடலான்ட்டு வரப்பு வரப்பா தாண்டி போய்கிட்டே இருந்துட்டேன். சின்ன பையன். அல்லேலூயா. ஏன்னா மிஞ்சி போனா நம்ம சந்துரோட கொஞ்சம் பெரிய ஆளா இருப்பேன். அல்லேலூயா. நம்ம செல்வம் மாதிரி இருப்பேன்னு வச்சுக்கோங்க. ஓடுறேன் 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 ஓடுறேன், வானம் தொடவே முடியல. அல்லேலூயா. இதான் பெர்க்மான்ஸ் பாடும் பாடும்போது தான் எனக்கு அந்த ஞாபகம் வந்துச்சு. வசதியை தேடி ஓடாதே ஓடாதே அது தொடுவானம், வசதிகள் நிறைவு தருவதில்லை, வானத்தை எவரும் தொடுவதில்லை. தொட முடியுமா? அது போய் இப்படி இறங்குது. எங்க ஊர்ல பார்த்தா தெரியும், இப்படி இறங்குற மாதிரி இருக்கும். இறங்கி இப்படி தரையை தொட்டிருக்கும் வானம். எப்படியும் வானத்தை போய் தொடணும். வசதிகள் நிறைவு தருவதில்லை, வானத்தை எவரும் தொடுவதில்லை. இப்படி ஏன்பா போற? நல்லாதான் இருக்கிற பிறகு திரும்ப ஏன் குடிக்க போற? நல்லாதான் இருக்க திரும்ப ஏன் விபச்சாரம் பண்ண போற? நல்லாதான் ஒழுங்கா சபைக்கு வர, சத்தியத்தை கேட்கிற, ஆண்டவருக்கு பிரியமா நடக்கிற, அப்புறம் ஏன் தப்பு பண்ண போற? அப்புறம் ஏன் கெட்ட வார்த்தை பேசுற? அப்பயும் உலகத்தோட ஓடுற, அப்பயும் சூனியத்துக்கு போற, அப்பயும் மந்திரத்துக்கு போற, அப்பயும் விக்கிரகத்தை பார்க்க போற, அப்பயும் அங்க திருவிழா இங்க திருவிழான்னு மொட்டை அடிச்சுக்கிட்டு மண்டை அடிச்சுக்கிட்டு ஓடிட்டு இருக்க. ஏதாவது ஒண்ணு செய்யப்பா. நான் என்கிட்ட உனக்கு என்ன குறை கண்ட? என்ன அநியாயத்தை கண்டாய்? என்ன அநியாயத்தை கண்டாய்? அல்லேலூயா. உனக்கு என்னப்பா இல்லை என்கிட்ட? சிந்தி சிந்திக்கிறீங்களா? இன்னையிலிருந்து சிந்திப்பீங்களா? இன்னையிலிருந்து இந்த மனசுல சிந்திப்பீங்களா?
இதுக்காக கண்ணீர் வடிப்பீங்களா? நான் இவ்வளவு கேவலமா நடந்துட்டேனே ஆண்டவரே, இவ்வளவு தூரம் உண்மை கேள்வி கேட்க வச்சுட்டேனே, இவ்வளவு தூரம் நான் போற இடம் தெரியாம அலையிறனே. அல்லேலூயா, அல்லேலூயா. முதல்ல கேட்டாரு, ஆகாரே நீ எங்கிருந்து வருகிறாய், எங்கே? இப்ப கடைசியா கேட்கிறாரு, என்கிட்ட என்ன அநியாயத்தை கண்டுட்டுப்பா மாயை பின்பற்றி போற? எல்லாரும் முழங்கால் படிக்கணும். எல்லாரும் முழங்கால் படிட்டு, ஏசப்பா நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்ற நிலையில இருக்கேன். ஏசப்பா சொல்றாரு, எனக்கும் என் ஜனத்துக்கும் ஒரு வழக்கு இருக்கிறது, அந்த வழக்கை தீர்க்க வேண்டும். அதுக்கு மத்தியஸ்தரா இயேசு வந்திருக்கிறார், பரிசுத்த ஆவியானவர் வந்திருக்கிறார். இப்ப கேள்வி கேட்கிறார், சொல்லுங்க. உங்கள்கிட்ட கேட்ட கேள்வி ஏறக்குறைய ஒன்பது கேள்வின்னு நினைக்கிறேன். அல்லேலூயா. ஆண்டவரே, இந்த கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்றேன்ப்பா, இனிமே நீங்க தான் எனக்கு, நீங்க போதும். எல்லாம் சொல்லுங்க, நீங்க போதும் ஏசப்பா. இனிமே நீங்க கேள்வி கேட்கிற மாதிரி, நீங்க கலங்குற மாதிரி நான் வைக்க மாட்டேன். உங்க மனசை நாங்க வேதனைப்படுத்த மாட்டேன். ஆண்டவரே சொல்லுங்க, நீங்க போதும் ஏசப்பா, உங்க சமூகம் எனக்கப்பா. நீங்க போதும் ஏசப்பா, உங்க சமூகம் எனக்கப்பா. எத்தனை இன்பமே உந்தன் சமூகமே, எத்தனை இன்பமே உந்தன் சமூகமே, உள்ளமும் உடலுமே உமக்காய் ஏங்குதே.